அருமை தம்பி இன்றைக்கு செய்தி ஆசிரியராக இருந்து இங்கே வருகின்றக்கூடிய செய்தி தொடர்பாளர் பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அவர்கள இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓ கே எட்டிமலை சண்முகன் அவர்களே கஸ்தூரி அவர்கள அவர்களே அவர்கள அவர்களே பிரேமா அவர்களே துரைமுக ஏ கருசாமி அவர்களே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கூடிய மாநில பொறுப்பாளர்கள் சிங்கி ராமச்சந்திரன் அவர்களே தோ பசோவன் அவர்கள இந்த கலந்து கொண்ட மாநில பொறுப்பாளர்கள் திருமலை சாமி அண்ணன் அதே போல அண்ணன் சுப்பையண்ணன் ரத்னசபாபதி ராமச்சந்திரன் கைத்தறி பிரிவு மனோகரன் உட்பட இந்த கலந்து நம்முடைய சேர்மன்கள் மதுமதி விஜயகுமார் காரமடை மணிமேகலை கவிதா டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் நர்மதா மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்கள் மகளிரணி இணைச் செயலாளர் சோனாலி பிரதீப் இங்க இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய சொல்லியாச்சு இங்க இருக்கக்கூடிய அனைத்து மகளிர் சேர்ந்த மூன்று மாவட்டத்திலிருந்து இணைச் செயலாளர்கள் பாசரை சேர்ந்த இணைச்சிரார்கள் செயலாளர்கள் ஒன்றிய பொறுப்பாளர்கள் அதே போல இங்க இருக்கக்கூடிய மாணவனை சேர்ந்த அத்தனை மாவட்டத்துடைய இணைச் செயலாளர்கள் ஒன்றிய பொறுப்பாளர்கள் நகர பொறுப்பாளர்கள் இங்க இருக்கக்கூடிய கழகத்தைச் சேர்ந்த அத்தனை பொறுப்பாளர்கள் ஒன்றிய செயலாளர்கள் நகர செயலாளர்கள் பேரூராட்சி செயலாளர்கள் இங்கு வந்திருக்கூடிய கிளை செயலாளர்கள் டிவிஷன் செயலாளர்கள் அத்தனை சார்பணி சேர்ந்த அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி மூன்று மாவட்டத்துடைய மாவட்ட கழகத்துறை நிர்வாகிகள் மாவட்ட சார்பணி செயலாளர்கள் இங்க இருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடிய பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி பத்திரிக்கை நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இது வந்து இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு சாதாரண ஆர்ப்பாட்டம் இல்ல நம்முடைய குழந்தைகள் மாணவர்கள் இளைஞர்கள் இன்றைக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள் தான் நம்முடைய புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்தார்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசு இன்னைக்கு காவல்துறையும் இன்றைக்கு அதை துணை போய் கொண்டிருக்கிறது இதை கண்டிக்கக்கூடிய தைரியம் திறமை நம்முடைய பொதுச் செயலர் எடப்பாடி அறிவித்தார் களத்திலே மக்களுக்காக பணியாற்றக்கூடிய ஒப்பற்ற தலைவராக நாலு வருடங்கள் இரண்டு மாதங்கள் அற்புதமான ஆட்சி தலைவராக கோவை மாவட்டத்துக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்கு பல்வேறு திட்டங்கள் தந்த தலைவராக அம்மா தந்த திட்டங்கள் மட்டுமல்ல மக்களுக்கு தேவையான திட்டங்கள் தந்து கோவை மாவட்டத்துக்கு ஐம்பது ஆண்டுகள் வளர்ச்சி தந்த தலைவராக இருக்கிறார்கள் இன்னைக்கு ஒவ்வொரு ஆர்ப்பாட்டமும் எடப்பாடியர்கள் அறிவித்துக் கொண்டு கடுமையான அறிக்கை மூலமாக இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் ஆனால் இன்றைக்கு போதை கஞ்சா அதே போல கடுமையான போதை போதைப் பொருட்கள் விலை அதிகமான போதைப் பொருட்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இந்தியா அளவில் மட்டுமல்ல இன்னைக்கு நம்முடைய கல்யாண சுந்தரம் சொன்னது போல ஆஸ்திரேலியா போன்ற பல்வேறு நாடுகளில் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்காரன் இன்னைக்கு கஞ்சா விற்கிறா கஞ்சா வாங்க யாருன்னா திமுக சம்பந்தப்பட்ட பொறுப்பாளர் பார்த்துங்க அப்படின்ட்டு ஜாஃபர் சாதிக் இன்னைக்கு உடனே பேர் கட்சி விட்டு ஆனால் அவனுடைய மதிப்பு என்ன ரெண்டாயிரம் கோடிக்கு இன்னைக்கு கஞ்சா பொருள் வச்சிருக்கான இதுக்கு முன்னாடி அவன் என்னென்ன பண்ண என்ன நடந்தது இதையெல்லாம் கண்டிப்பாக விசாரணை செய்ய வேண்டும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் மாணவர்கள் நம்ம குழந்தைகள்லாம் எதுக்காக கல்லூரிக்கு அனுப்புறோம் பள்ளிக்கு அனுப்புறோம் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு தாய் தந்தை எல்லாம் குழந்தைகள் எதிர்காலத்தில் நல்லா வருவாங்க நம்மளை காப்பாற்றுவாங்க இந்த நாட்டை காப்பாற்றுவாங்க அப்படி சொல்லி அனுப்பிட்டு கஷ்டப்பட்டு வளர்த்துறோம் ஆனால் நம்முடைய மாணவர்களையும் இளைஞர்களையும் இன்றைக்கு பள்ளி மாணவர்கள் உட்பட அத்தனை பேத்தையும் இன்றைக்கு திமுக அரசு திமுக பொறுப்பாளர்கள் எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்கிறாங்க அடிக்கடி பேசிட்டு இருந்தோம் சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் ரெண்டரை மணி நேரம் பேசினார் காவல்துறை மாநிலத்தில் ரெண்டரை மணி நேரம் பேசுறாங்க நம்ம கல்யாண சுந்தரம் சொன்னது போல ஊடகங்கள் பத்திரிக்கையாளர்கள் அந்த நியூஸே வரவிடல யாரை பார்த்து பயப்படுறீங்க நாட்டு மக்களுக்கு மூன்றாவது துணியார் பத்திரிக்கை நீங்க மட்டும் கண்டிப்பாக எல்லா பத்திரிக்கையும் நாங்க சொல்ல ஒரு சில பத்திரிக்கையை தவிர அதிகமான பத்திரிக்கைகளை திமுக கட்டுப்படுத்தி மிரட்டப்பட்டுக்கிறேன் ஏன்னால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா பத்திரிக்கை நண்பர்களுக்கு பாதுகாப்பு இல்ல திமுக ஆட்சியில் இந்த பாரில் இருக்கக்கூடிய பிரச்சினை எழுதுனால் நிருபர் வெட்டப்படுகிறான் திமுக காரணம் இன்னைக்கு அடிக்கடி கை காலை முறிக்கிறாங்க இதுதான் சூழ்நிலை ஆனால் பத்திரிக்கையாளர்கள் கண்டிப்பாக மக்களுக்கு உங்களுக்கு பாதுகாப்பு பத்திரிகையாளர் காவல்துறையும் சரியான முறையில் நடந்தா இருந்தால் இது நடக்காது இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் கஞ்சா எங்க பார்த்தால் கொலை எங்க பார்த்தால் ஜெயின் பறிப்பு இதையெல்லாம் கட்டுப்படுத்த தவறிய முதலமைச்சராக திமுக அரசு இருக்கு இன்னைக்கு சூழ்நிலையில நாடு எப்படி போகணும் தெரியல இன்னைக்கு எப்படி அவர் கட்சி விட்டு நிக்கினா போதுமா இன்னைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசு அது தனியாக விங்கிருக்கிறது கண்டிப்பாக தனி கவனமாக உடனடியாக யார் யார் இதில் தொடர்பு இருக்காங்க என்று உடனடியாக அதை நடவடிக்கை எடுக்க வேண்டும் கண்டுபிடிக்க வேண்டும் அதை கட்டுப்படுத்த வேண்டும் அதுதான் எங்களுடைய பொதுச் செயலாளர் அறிக்கை விட்டது மட்டுமல்ல இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு தலைநகரத்தில் ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கார் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த திமுக அரசு மூணு வருஷம் எந்த திட்டமும் செய்யல எந்த திட்டமும் தரவில்லை இந்த கோவை மாவட்டத்துக்கு ஏதாவது ஒரு திட்டம் வந்திருக்காங்களா மூணு வருஷம் முடிஞ்சிருச்சு மூணு வருஷம் முடிஞ்சிருச்சு மூணு வருஷம் சாதாரண எந்த திட்டமும் தெரியல எவ்வளவு தைரியமா மூணு வருஷம் முடிச்சிட்டு எதுவுமே தராம விளம்பரத்தில் மட்டும் இந்த ஆட்சி நடத்தி இருக்காங்க அதுக்கு நம்முடைய செய்தியாளர் பத்திரிகையாளர் இன்றைக்கு பாத்தீங்கன்னா தொடர்பு இருக்காங்க ஆகவே இன்றைக்கு எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும் போது நாங்க எல்லாம் இருக்கிறோம் இங்க அருண்குமார் இருக்காரு அம்மனஞ்சன் இருக்காரு அண்ணன் தாமோதரன் இருக்காரு இங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இருக்கிறோம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏகேஎஸ் கேஸ் இருக்காரு அதே போல பாத்தீங்கன்னா ஜெயராம் அம்மல் கந்தசாமி கந்தசாமி இப்படி எல்லாம் இருக்கிறோம் ஆனால் இன்றைக்கு இந்த மாவட்ட மக்களுக்காக நாங்க இன்னைக்கு சட்டமன்றத்தில் கவனியர் திரு தீர்மானம் கொண்டு இந்த இந்தந்த தொகுதிக்கு இது வேணும் மாவட்டம் இது வேணும்னு கேட்குறோம் ஆனால் எதுவுமே செய்து சாய்க்கில எங்கள் கூட சேர்ந்து எதுக்கு இது தலைவரும் கவனீர் தீர்மானம் கொடுக்காரு கோவை மாவட்டத்துக்கு எந்த திட்டம் தெரில இன்றைக்கி சிறுவாணி அணையிலேருந்து கேரள அரசு தண்ணி குறைஞ்சிருக்காங்க இது கேட்குறதுக்கு வக்கில்லை இன்னைக்கு மூன்றாம் கூட்டு கொண்டு திட்டம் நம்ம கொண்டு வந்தோம் எடப்பாடியார் உத்தரவுக்கு நிதி ஒதுக்கி நான் இந்த உள்ளாய்ச் துறை அமைச்சர் அது வந்தோன்னால் ஐம்பது வருஷத்துக்கு குடிநீர் பிரச்சனை இருக்காது அதை கூட திறந்து வச்ச மாதிரி பத்திரிகை வருது தண்ணி வந்த மாதிரி தெரியல ஆகவே இன்றைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒவ்வொரு திட்டமும் நம்ம கொண்டு வந்து திட்டம் பாலங்களா இருக்கு சாலைகளா இருக்கட்டும் கல்லூரியில இருக்கட்டும் அரசு மருத்துவமனை எல்லாமே நம்ம கொண்டு வந்து திமுக அரசு வந்து என்ன பண்ணாங்க ஒன்னே ஒண்ணு பண்ணாங்க என்ன பண்ணாங்க சொத்து வரி உயர்வு மின்கட்டண உயர்வு அதுக்கப்புறம் பால் விலை உயர்வு எல்லா பொருளும் விலை அதிகமாயிருச்சு அது மட்டுமல்ல இதுக்கு மேலாக தமிழ்நாட்டை மட்டுமல்ல இந்தியாவையே அழிக்கக்கூடிய இன்னைக்கு கஞ்சா விற்பனை போதைப் பொருள் விற்பனை இது வந்து ரொம்ப சீரியஸான பிரச்சனை தமிழ்நாடே இன்னைக்கு இந்தியாவே அழிவு நிலைக்கு போயிடும் இந்த பிரச்சனையை கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அது மட்டுமல்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முப்பத்தி எம்பி இருக்காங்க திமுக முப்பத்தி எட்டு எம்பி ஏதாவது பேசுறாங்களா நாடாளுமன்றத்தில் இன்னைக்கு தண்டமா இருக்கிற முப்பத்தி எட்டு எம்பி எதுவுமே நாடாளுமன்றத்தில் பேசல எவ்வளவு பிரச்சனை இருக்குது நீட் நீட் என்று ஒரே கையில நீட்ட முடியும் சொன்னாங்க நாடாளுமன்றத்தில் பேசணும் இங்க வந்து கையெழுத்து வாங்கிட்டு இருக்கு வேலையா ஒரே கையில முடிப்பு சொன்னீங்கல்ல நாடாளுமன்றத்தில் முப்பத்தி டம்பி இருக்காங்க பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது உரிமை பிரச்சனைகள் இன்னைக்கு பாரதிய புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது அண்ணா திமுக தான் உரிமை பிரச்சனை மீட்டெடுத்தது புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இருக்கும் போது கட்சி பிரச்சனை முல்லை பெரியார் பிரச்சனை காவிரி பிரச்சனை இலங்கை தமிழர் பிரச்சனை என்று பல்வேறு பிரச்சனைகள் உரிமை மீட்டெடுத்த தலைவி அறுபத்தி ஒன்பது இட ஒதுக்கீடு கொடுத்த தலைவி

பொள்ளாச்சி திருப்பூர் ஈரோடு இந்த எம்பியெல்லாம் நாங்கள் பார்த்ததே இல்லை நீங்கள் ஏதாவது நம்ம எம்பியில் பார்த்துருக்கீங்க இப்போ நம்ம மெம்பல்ஏ எம்எல்ஏ இங்கே இருக்காருன்னா உடனடியாக போய் இப்போ இங்கே இருக்கிறவன் நம்ம எம்எல்ஏ எல்லாம் பண்ணுறாங்க ஆனால் கவுண்டமலை ஊருக்கு போய் நேராக கலெக்டர் பார்க்குறது சட்ட மட்டத்தில் போராடுறார் அதிகாரி சேர்ந்துக்கார் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் கூட நாங்கள் போனால் ஒரு அதிகாரி கூட வர மாட்டோம் தீமுக்காரர் தெளிவாக இருப்பான் அதிகாரி தீமுக்காரர் மாதிரி மாறிட்டான் போய் நேரம் அதுக்காக போராடுவார் அம்மன் நஞ்சர் இருந்தால் வடக்கு துவதிக்காக போராடுவார் இப்போ ஏ இருந்தா இருந்தால் மேட்டுப்பாளையத்து துறைக்கு போராடுவார் மேட்டுப்பாளையத்து துவரிக்கு போயிட்டு போராடின்னா அவர் மேல வழக்கு போடுவாங்க போலீஸ் இன்னைக்கு நியாயத்தை கேட்டா அவர் மேல வழக்கு அவர் ரோடு போட போய் கேட்டா அவர் மேல வழக்கு கந்தசாமி சூழலுக்கு போய் என்னென்ன திட்டம் வேணுமோ கேட்பாரு சுத்திட்டே இருப்பார் அமல்க வால்பாறையில மலையில ஏறுவார் கீழே வருவார் மாறி மாறி பாலெல்லாம் சுத்திட்டு இருப்பார் அதே போல ஜெயராம் எடுத்த சிங்கள தொகுதி முழு சுத்தி சுத்தி வருவார் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா தொகுதிகளும் இங்க இருக்கக்கூடிய தாமோரன் எடுத்தீங்கன்னா கிணத்தொகுதியில அதிகமா சுத்தி சுத்தி வருவார் பொள்ளாச்சி ஜெயராம் எடுத்தா பொள்ளாச்சி தொகுதியில எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கான இன்னைக்கு கூட இதை முடிச்சுட்டு இன்னைக்கு எம்எல்ஏ பண்ணல பூஜை கூப்பிடுறாங்க நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகவே அவருடைய பணிகளை சிறப்பாக செய்யறாங்க எம்பி தான் செய்யறாங்க நான் இத்தனை எங்க எம்எல்ஏ புற பத்தி சொல்றேன் எம்பி ஏதாவது வந்து வேலை செய்யறாங்களா வர்றாங்களா அஞ்சு வருஷம் முடிச்சிட்டாங்க அஞ்சு வருஷம் ஒண்ணுமே பண்ணாம நாற்பது ஜெயிக்கும் சொல்றாங்க திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தெரிஞ்சுக்கங்க நாடாளுமன்ற தேர்தல் வந்துருச்சு டிசன் டெசினா வந்து ஏமாத்துவாங்க திமுக பேப்பர் பேப்ப எடுத்துருவான் நீங்க வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க நீங்கள் எல்லாம் வந்து ஆயிரம் ரூபா பணம் வாங்கிட்டீங்களா இல்லை நாங்கள் வாங்கலை அப்ப உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் தேர்தல் மட்டும் சொல்லுவான் ஆயிரம் ரூபா வந்து உரிமைத் தொகையே வந்து குடும்பத் தலைவர்களுக்கு தரவே இல்லை ரெண்டமா ரெண்டரை வருஷம் எடப்பாடியார் கவனியர் திருமணம் கொண்டு வந்தாரு இருக்க எல்லாம் எங்க எம்எல்ஏக்கெல்லாம் தெரியும் சட்டமன்றம் போராடி எல்லா பக்கம் போராட்டம் நடத்தி அறிக்கை நீ சொன்ன செய்யல செய்யுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் பாதிப்பேத்து கொடுத்தாங்க பாதி பேத்துக்கு கூட திமுக வீட்டுல இருந்து கொடுத்தாங்களா திமுக வீட்டுல இருந்தா கொடுத்தான் உங்க பணம் மின்சார கட்டணம் எவ்வளவு கட்டுறீங்க சொத்து ஒரு எவ்வளவு கட்டுறீங்க உங்க பணத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்கே பாதி பேத்துக்கு எடப்பாடியார் கொடுத்தார் பொங்கல் கொடுத்தாருல்ல ஒவ்வொரு குடும்பத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தார் அது எடப்பாடியார் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சர் வந்தா தான் எல்லாத்துக்கும் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் எல்லாத்துக்கும் ஆயிரம் ரூபாய் கூடுதலாக கொடுப்பார் ஏன்னா எடப்பாடியார் அப்படித்தான் தமிழ்நாட்டுடைய அற்புதமான தலைவராக முதலமைச்சராக இருந்து பல்வேறு திட்டங்கள் கோவை மாவட்டத்தை கேட்டதெல்லாம் கொடுத்தார் அத்திக்கடி ஒன்றா திட்டம் எழுபது வருஷம் பிரச்சனை யார் நிதி உதவி கொடுத்தா எடப்பாடியார் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் விரிவாக்கம் யார் நிதி உதவி கொடுத்தா எடப்பாடியா இங்கே கேட்டக்கூடிய பாலங்கள் சாலைகள் எல்லாரும் யார் கொடுத்தா நிதி அம்மா அரசு எடப்பாடியார் ஆகவே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வரணும் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தொழில் போலாம் முடங்கிடுச்சு இன்னைக்கு தொழிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பீக்கவர் கரண்ட் சார்ஜ் போட்டுருக்கலாம் பீக்கவர்ஸ் இதெல்லாம் நியாயமா டிசைன் மக்களை துன்புறுத்தற்கு திமுகரம் தான் பண்ண முடியும் அது மின் கட்டு வந்து உயர்த்திக்கிட்டானுங்க எப்படி இது இதெல்லாம் நியாயமாக தொழில் பூரா முடங்கி போச்சு இதெல்லாம் மாற்றுன்னா எடப்பாடி ரூமுதமைச்சராக வரணும் கஞ்சா விற்பனை எல்லாம் கண்டிப்பாக கட்டுப்படுத்த வேண்டும் இதற்கெல்லாம் மாற்று எடப்பாடி ரொம்ப அமைச்சராக வரணும் ஆகவே இன்றைக்கி கோவை மாவட்டத்தை மூணு வருஷமாக புற கணித்து சேர்ந்த திட்டம் கொண்டு வரல மீண்டும் தொடர்ந்து நாங்கள் பணியாற்ற வேண்டும் மீண்டும் தொடர்ந்து கோவை மாவட்டத்துக்கு திட்டங்கள் கொண்டு வரணும்னா எடப்பாடியின் முதன்மைச்சிர வரும் அம்மா அரசு வரும் ஆகவே கண்டிப்பாக எப்ப தேர்தல் வந்தாலும் கவலையேப்படாதீங்க ஒட்டு மக்கள் முடி வந்துட்டாங்க எடப்பாடியர் முதன்மைச்சர வரணும் என்று ஒட்டு மொத்தமாகவும் எப்ப வந்துட்டாங்க தேர்தல் வந்தாலும் எடப்பாடியர் முதன்மைச்சர வருவார் எடப்பாடி தலை தலைமையில் எழுதி வச்சிங்க எடப்பாடியார் தலைமையில் அற்புதமான கூட்டணி அமையும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திமுகக்கு போடுற ஒவ்வொரு ஓட்டும் திமுக யாரும் ஓட்டு போடுற போகிறதில்ல மக்கள் முடிவா இருக்காங்க தெளிவாக இருக்காங்க யாருமே திமுக காரணம் தர போட மாட்டான் அப்படி கஷ்டப்பட்டாங்க கஷ்டப்படுத்திட்டாங்க வேறு எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் அந்த ஓட்டு செல்லாத ஓட்டாக போயிடும் திமுகவுக்கு இன்னைக்கு சாதகமாக போயிடும் ஒவ்வொரு ஓட்டு ரெட்டலைக்கு மட்டும்தான் போடணும் இரட்டலைக்கு தான் போடணும் ஒவ்வொரு ஓட்டு இரட்டலைக்கு போட்டால் மட்டும்தான் நாடாளுமன்றத்தில் நம்முடைய குரல் ஒழிக்கும் திமுக எம்பிகள் முப்பத்தெட்டு பேர் தண்டமாக இருக்கிறான் நம்முடைய முப்பத்தி ஏழு பேர் அம்மா ஜெயிக்க வச்சாங்க நம்முடைய அடிமை திமுக திமுக கூட்டணி கட்சிகள் எப்பவுமே யாருக்கு அடிமை இல்ல தமிழ்நாட்டு உரிமை தான் முக்கியம் காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பதற்காக இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தை முடக்கணும் கூட்டணி கட்சியா இருந்தாலும் அது கவலை இல்லை நாடாளுமன்றத்தை முடக்கணும் இன்றைக்கும் எங்களுடைய எம்பிகள் வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டுடைய உரிமை மீட்டெடுக்க பாடுபடுவார்கள் மத்திய அரசு திட்டங்களை கொண்டு வருவாங்க எடப்பாடி இருக்கும்போது கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை கொண்டு வந்தார் நான் எங்களை தான் அனுப்பினார் நானும் ஜெயக்குமார் அண்ணன் போயிருந்தோம் அமைச்சராக இருக்கும்போது தெலுங்கானா சீஃப் மினிஸ்டர் பார்த்தோம் ஆந்திரா சீஃப் மினிஸ்டர் பார்த்தோம் இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுத்தார் அதே போல பார்த்தீங்கன்னா ஆனமலையார் நல்லார் திட்டம் கேரளா சீஃப் மினிஸ்டர் போய் பார்த்தார் நானும் கூட போயிருந்தோம் எடப்பாடியே நேராக போய் பார்த்தா இந்த மாதிரி பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய ஒப்பற்ற தலைவராக ஒப்பற்ற முதலமைச்சராக எடப்பாடி இருந்தார் மீண்டும் எடப்பாடியார் வரணும் எடப்பாடியார் தலைமையில் நல்ல கூட்டணி வரும் நாடாளுமன்றத்தில் நாற்பது மெல்வோம் இந்த மாதிரி கோவை கோவை நீலகிரி திருப்பூர் பொள்ளாச்சி ஈரோடு அஞ்சு தமிழ்நாட்டில் நாற்பதும் எடப்பாடி தலைமையில் எப்ப சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் எடப்பாடி முதலமைச்சர் வருவார் கோவை மாவட்டத்தை புறக்கணித்த திமுகவை புறக்கணிப்போம் விடுபட்ட திட்டங்களை நாங்கள் எல்லாம் சேர்ந்து கண்டிப்பா கொண்டு வருவோம் என்று சொல்லி இந்த போதைப் பொருளை திமுக அரசு இனியாவது இந்த ஆர்ப்பாட்டத்தை பார்த்து எடப்பாடி தலைமையில் அற்புதமான ஆர்ப்பாட்டம் மக்களுக்கான ஆர்ப்பாட்டம் இளைஞருக்கான ஆர்ப்பாட்டம் மகளிருக்கான ஆர்ப்பாட்டம் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக இனிமேலாவது கட்டுப்படுத்த வேண்டும் காவல்துறை ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்த கோவை புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அருண்குமாரன் அவர்களுக்கும் அதே போல மாநகர மாவட்ட செயலாளர் அம்மன் அரிஜன் அவர்களுக்கும் இது இணைந்து பணியாற்றிய அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒன்றிய செயலாளர்கள் நகரச் செயலாளர்கள் பகுதி செயலாளர்கள் பேரூராட்சியாளர்கள் அதே போல இங்க இருக்கக்கூடிய ஊராட்சியாளர்கள் சார்பணி மாவட்ட நிர்வாகிகள் மகளிர் சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் அத்தனை நிர்வாகிகளுக்கும் பாசரை சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகளுக்கும் மாணவனை சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகளுக்கும் அத்தனை சார் அமைப்பு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை கூடி எடப்பாடியார் தலைமையிலே வெல்வோம் அம்மாவுடைய அரசை கொண்டு வருவோம் நாற்பது வெல்வோம் என்று கூறி விடைவெளியில் நன்றி வணக்கம்